திமுகல இருந்து யாரு போய் பார்த்தாலும் கூட்டணி இப்போ பாத்தீங்களா வந்து பாஜகவோட அடிவடி ஆயிட்டாங்கன்னு சொல்லி பேசணும். இதே எடப்பாடி அவர்கள் போய் பார்த்தா வந்து பாஜகவோட அடிவடியா மாட்டாரு சொல்லி பேசுறாங்களே, என்ன காரணம்?
அது ஏன் நம்மளை போன்ற ஆட்களுக்கு அதானே சொல்கிறாங்க. இப்போ நானே திமுகவை எதிர்த்து ஒரு ட்வீட் போட்டாலோ அல்லது ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டாலோ தலை சல சல சலன்னு வந்துட்டு இவன் பிஜேபி பச்சை அதை இதுன்னு சொல்லிட்டு வச்சு நம்ம ஆளுங்களே என் சமூகத்தை சார்ந்தவன் தானே என்னை திட்டுறான். புரியுதுங்களா உங்களுக்கு? திட்டானா இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அப்போது திமுகவை யார் குறை சொன்னாலும் அவங்க பாஜகவை சங்கி, RSS பாஜக. இது வந்து திமுக வந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டே வருது. அப்போ திமுகவை யாருமே குறை சொல்லாதீங்க, குறை சொன்னா நம்மளை அந்த பக்கம் தள்ளி விட்டுருவான். அப்போ இங்க எப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னா, பாஜகவுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பு திமுக கிட்ட மட்டும்தான் இருக்கு, மற்றவங்க கிட்ட இல்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தை, ஒரு மாயை
பாஜக ஒழிக்கிற மந்திரம் வந்து திமுக மட்டும்.
திமுகவுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படி நீட்டை ஒழிக்கிற மந்திரம் தெரிஞ்சிருந்ததோ அதே மாதிரி பாஜகவுக்கு ஒழிக்கக்கூடிய மந்திரம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று அவன் இருக்கணும், இல்லை நாங்கள் இருக்கணும், அதை தவிர்த்து மூணாவது ஆளாக யாரும் வந்துடக்கூடாதுன்ற விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. அதுக்கு சில பேர் இந்த பேச்சுக்கு அடிமையாகி அப்படியே போறது நம்ம என்ன பண்ண முடியும்? காலம்தான் பதில் சொல்லணும்.
TamilPlus TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்களை சந்தித்து தமிழக பாஜகவில் என்ன நடக்குதுன்னு குறித்து பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வாங்க.
நல்லா போயிட்டு இருந்த கட்சி, அதாவது நல்லா தமிழக பாஜக ரொம்ப வளர்ச்சி அடையுதுன்னு அண்ணாமலை மூலமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு தலைவரை மாத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குது தமிழக பாஜகவுள்ள? கூட்டணிக்காக இதெல்லாம் சமரசம் பண்ணப்படுதா?
இல்லை, நான் வந்து ஜனா கிருஷ்ணமூர்த்தி தலைவராக இருக்கும்போது பாஜக பார்த்துட்டு இருக்கேன். பாஜகனுடைய நிலை அவ்வளோதான். வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. வீக்கத்தெல்லாம் வளர்ச்சின்னு சொல்ல முடியுமா?
இல்ல சொல்றாங்க அண்ணாமலை வந்ததுனால வளர்ச்சி.
ஏன்னா இது வந்து அப்படி உண்மையிலே வளர்ச்சி அடைஞ்சிருந்தா சென்ட்ரல் இது மத்திய பாஜக வந்து இப்படி ஒரு முடிவு எடுக்காது, மாற்றாது. அது இல்லை 3 வருஷம் ஆனால் மாற்றி தான் ஆவாங்கன்னு ரங்கராஜ் பாண்டே வேணா சொல்லிக்கலாம் டைலாக். 3 வருஷம் ஆயிடுச்சுன்னா மாற்றணும் வேற மாநில தலைவர். ஆனால் தொடர்ந்து மாநில தலைவராக இருந்தவங்கெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ வந்து மத்திய பிரதேசத்தினுடைய முதல்வராக இருந்தவர் 3 முறை முதல்வராக தொடர்ந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க. பட் அப்படி உண்மையிலே அண்ணாமலையால் தமிழகம் வந்து பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருந்தேன்னா நிச்சயம் மாற்றிருக்க மாட்டாங்க. நான் என்னுடைய, ஏன்னா சென்ட்ரல் ஐபி என்கின்ற இன்வெஸ்டிகேஷன் பீரோ வந்து கிளீனாக ரிப்போர்ட் எடுத்து அனுப்பிட்டாங்க. பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் வரலைங்க. கடந்த தேர்தல் கூட பாமக, இந்த டிடிவி தினகரன், சசிகலா இவங்க ரீதியான சாதிய ஓட்டுகள் தான் பாஜக கொஞ்சம் ஓட்டு கூடவா கிடைச்சிருக்கே தவிர பாஜகனுடைய ஓட்டு விகிதாச்சாரம் 3-3.5% அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, மாற்றுறாங்க. யார்? பாஜக தலைமை வந்து மாற்றுது. மாற்றுறதுக்கு 2 காரணம் சொல்கிறாங்க. அதிமுக வந்து கூட்டணியில் கொண்டு வர்றதுக்காக தலைமை மாற்றுறாங்கன்னு. அப்படி வாய்ப்புகள் இல்லை. ஒரு கூட்டணியை கொண்டு வர்றதுக்காக ஒரு மாநில தலைவரை மாற்றுவாங்க. இன்னைக்கு மாநில தலைவரை மாற்ற சொல்கிறாங்க, அதிமுகன்றதை மாற்றுறீங்க. நாளைக்கு இன்னொன்று மாற்ற சொன்னால் மாற்றுவாங்களா? அதெல்லாம் வந்து லாஜிக்காக ஏற்றுக்க முடியாது.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக எடப்பாடி அவர்கள் விரும்பல, அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஆகல, அதனால அமித்ஷா போய் பார்த்து இது பண்ணிட்டாரு, மாத்துறதுக்கான வேலையை.
இல்லை, இது திமுக ஆதரவு ஊடகங்கள் வெளியிடக்கூடிய செய்தி. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கு தான் சண்டையே தவிர அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் சண்டை இல்லைன்ற மாதிரி தான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. பாஜகவும் அவங்களும் அன்கோ தான் இருக்காங்க. அண்ணாமலை மீது தான் வெறுப்பு அதிமுக அப்படின்னு. ஆனால் உண்மை அப்படி இல்லை. அதிமுகவை பொறுத்தவரையிலும் தெளிவாகவே இருக்காங்க. இன்ன வரையிலும் அவங்களுக்கு பாஜக கூட கூட்டணி வைக்கக்கூடாது. பாஜக கூட கூட்டணி வைக்கிறதும் கொல்லிக்கட்டி எடுத்து நம்ம முதுகு சொருகிறதுக்கும் ஒன்று. ஏன்னு சொன்னால், ஆமாம், ஏன்னு சொன்னால் நம்ம வந்து நிச்சயம் வந்து அதனால் வந்து மிகப்பெரிய கட்சியே நாசமாக்கிடுவாங்க அப்படின்றது.
இன்ன வரைக்கும் அவர் அறிவிக்கல.
ஆனால் அதே நேரத்தில் பாஜக சும்மா விடலை, இது எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இப்போ பாருங்க, ரொம்ப கட்சியிலேயே ரொம்ப ஒழுக்கமாக, நேர்மையாக, உண்மையாக, வாய் கூட அதிகரித்து பேசாத நபரை கையில் எடுத்து இவங்க அரசியல் லாபி பண்ணுது பாஜக.
செங்கோட்டையன்
புரியுதுங்களா உங்களுக்கு? அவரை கூட இப்போ எதிர்த்து பேச வச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் பெரிய இதுதான். ஏன்னா எப்படியாவது தென் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊன்னுவாங்க பாஜக. அதனால வந்து என்னென்னோ முட்டி போட்டு மிரண்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
இல்ல, பிஜேபிக்குள்ள தலைவர்களுக்குள்ளே ரெண்டு அணியா பிரிஞ்சுட்டாங்களா? அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஒரு அணியும், அண்ணாமலை ஆதரவு இல்லாத ஒரு அணியும் பிரிஞ்சிச்சா?
இது ஆரம்பத்திலிருந்து இருக்கு. அண்ணாமலை புதுசாக வந்தோடனே இவர் வந்து அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக தன்னை நினைக்கல. அவர் ஏதோ ஒட்டுமொத்த கட்சிக்கு நம்ம தாண்டா ஹெட் சீப் அப்படின்ற மாதிரி தான் பேச்செல்லாம் மேடையை அந்த ஊடகங்களில் பேசுறதெல்லாம் பாருங்க.
எல்லாமா? ம் ம் ம்
நீ ஒரு இப்போதைக்கு போஸ்ட்மேன், உனக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட் கொடுக்குற, நாளைக்கு இந்த மேனேஜர் தூக்கி இன்னொரு மேனேஜர் போடுவாங்கன்றது அவருக்கு இப்போதான் புரிஞ்சிருக்கும். அவருக்கு யாருக்கு?
ம்
அண்ணாமலை. இத்தனை இதுக்கு முன்னாடி இல்லை ட்ரெண்டிங்.
ம்
எப்படின்னு சொன்னால் தமிழக அரசியலே எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், சினிமாவுக்கு ஒரு கூல் சுரேஷ், போலி ஆன்மீகத்துக்கு ஒரு நித்யானந்தா, அரசியலுக்கு ஒரு அண்ணாமலை.
ம். அண்ணாமலை
இப்படி தான் நான் என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். ஏன்னா பாருங்க, ஏதாவது ஒன்று
இப்ப சாட்டை எடுத்து கூட சமீபத்தில் அடிச்சுக்கிட்டாரு அண்ணா யூனிவர்சிட்டி.
ஏதாவது நீ ஒரு தேசிய கட்சி மாநில தலைவர், நீ அரசியல் எதோ ஒன்றும் பண்ணலாம். ஆனால் வெறும் உடம்புல சாட்டை அடிச்சுக்கிட்டு அது ஒரு கோமாளித்தனம் இல்லை, கோமாளித்தனமா இருக்குங்க அது.
ஆனா மக்கள் பார்வைக்கு போகுது சார் அது.
நீங்க அது மக்கள் பார்வைக்கு, அதாவது நம்மளோட ரோட்ல அமுத்து போட்டு போனோம்னா பார்ப்பாங்க,
ம்.
ஆனா ரசிப்பாங்களா?
ம். ரசிக்க மாட்டாங்க தான். ஆனா பேசு பொருளா மாறுது இல்ல, அதான்.
பார்ப்பாங்க, இல்லை அதான் பார்ப்பாங்க, ஆனால் ரசிக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த செயல்கள், அந்த கோமாளித்தனமான செயல்கள்லாம் அப்படிதான் பண்ண முடியும்.
இல்ல ஹச்.
அதனால வளர்ச்சி அடையவும் முடியாது.
இல்ல தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் தலைவராக இருக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு தமிழகத்துல பாஜக வந்து பெரிய அளவுல பேசு பொருளா மாறல.
இல்லை இல்லை இப்படி உல்டா புல்டா அடிச்சு, ஏன்னா தமிழக அரசியல் அவங்களுக்கு கரைச்சி குடிச்சவங்க, அவங்களுக்கு தெரியும் தமிழக மக்களுக்கு எது தேவையோ அதை பேசணும், அதை விட்டு எது பேசணும் நம்மளை காமெடி பீஸ் ஆக்கி ஒதுக்கிடுவாங்கன்றது தெரியும் அவங்களுக்கு.
ம். ம்.
ஆனால் நம்மப்பட்ட விஜயகாந்தே காமெடி பீஸ் ஆக்கி நாக்கி இந்த ஒதுக்கின விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
அதனால தான் அவங்க அமைதியாக இருந்தாங்க. அமைதியாக அதே நேரத்தில் அவங்க அரசியலில் தெளிவாக இருந்தாங்க. ஏன்னா இவர் வந்து ஓவர் இப்போ வந்து அவரை காமெடி பீஸ், இப்போ தலைவரை தூக்கிட்டு அவர் பின்னாடி யாரும் மைக்கை தூக்கிட்டு போவேன் நான் கேட்பேன்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த ஆளுக்கு மைக்கை பார்க்கணும்னா கேமரா பார்க்கணும்னா தூக்கமே வராது அப்படின்ற நிலை உருவாச்சு. சின்ன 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 வயசுங்க, சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம், அவருக்குன்னு பனின்னு அண்ணாமலைன்னு சொல்லி
வார் ரூம்லாம் இருந்ததா சொல்றாங்க. மாத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அண்ணாமலையை மாத்தக்கூடாதுன்னு சொல்லி பாஜகக்குள்ளேயே போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டுறாங்க.
அது இருக்கதானுங்க செய்யும். இவர் இப்போ நான் வந்து உங்களை நியமனம் பண்ணுறேன் இந்த மாவட்டத்துக்கு, நீங்கள் மாவட்ட தலைவர் இருக்கீங்க, இப்போ என்னை மாற்றுறாங்கன்னும் போது நீங்கள் எனக்கு ஆதரவாக தானே செயல்படுவீங்க.
ஆமா.
அது எல்லா இடத்துலையும் இருக்கும். அதுக்குன்னு மாற்றிட்டாங்கன்றதுக்காக இவன் வந்து பாஜகவுடைய ஓட்டு விகிதாச்சாரம் அப்படியே தான் இருக்குது, ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, புரிஞ்சுங்களா?
ம், ம்.
இப்போ அண்ணாமலைக்கு வந்து ஓய்வு பிரிவு பாதுகாப்பு தொடருமா, இல்லை அண்ணாமலைக்கு என்ன காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க, எதுவுமே தெரியல, புரியுதுங்களா?
ம்.
இப்போ இன்னைக்கு கூட செய்தி பார்த்தேன், அடுத்த தலைவர் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் 10 வருஷம்.
10 வருஷம் சொல்றாங்க.
அப்போ அண்ணாமலை நியமிக்கும் போது அந்த இது இல்லையே உங்களுக்கு.
அண்ணாமலை வந்தப்ப அது இல்ல.
இப்போ எப்படி திடீர்னு உங்களுக்கு வந்து 10 வருஷம் உறுப்பினராக இருந்தால் தான்?
நயினார் நாகேந்திரன் தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவரு 8 வருஷம் தான் அப்படிங்கிறாங்க அதிமுக சேர்ந்து.
ஆமாம். இப்போ பார்த்தா உங்கள் மாவட்டத்தினுடைய கருப்பு முருகானந்தம் தான் அந்த தகுதியான நபர், அந்த தகுதியான நபராக இருக்கார் இல்லையா?
அந்த சீனியர் லிஸ்ட்ல இருக்காரு. ஆமா.
வேற யாரும் தெரியல.
சீனியர், ரொம்ப சீனியரா அவர் தான் இருக்கு.
சீனியர் மோஸ்ட்னா அவர் தான், கருப்பு முருகானந்தம் தான்.
ம்.
பட் கருப்பு முருகானந்தத்தை வந்து வட இந்தியர்கள் போடுவாங்களான்றது அது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு, புரியுதுங்களா?
ம்.
போடுவாங்களா இல்லையான்றது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. இல்லை எச் ராஜா
ம்.
இது போன்ற நபர்களை பிராமண லாபியை கொண்டு வருவாங்களா?
ம்.
அப்போ எல்லாமே பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
இல்ல, அப்ப என்னன்னா பிஜேபிக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா, நிறைய தலைவர்கள் போட்டி போடுறாங்க, அதனாலதான் அந்த ரூல்ஸை மறுபடியும் கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் யார் இருந்தால் போட்டி போட தான் செய்வாங்க.
ம்.
ஒப்பேமச்சம் 5 பைசா அரசியல் பண்ணக்கூடிய நம்ம கட்சிகளே நான் 100 பேர் 50 பேர் போட்டி போடுறாங்கன்னா, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆகிறதுக்கு, அதுவும் மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்து போட்டி இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் பெரிய அளவு போட்டி போடுறாங்க போட்டி போடுறாங்க போட்டி போடுறாங்கன்றீங்க நீங்கள்.
ம். ம். ம்.
அதெல்லாம் அதை தான் இருக்க தானே செய்யும்.
இல்ல, நிறைய பேர் போட்டி போடுறாங்க, அதனாலதான் வந்து.
எல்லாருக்கும் ஆசை இருக்கணும் இல்லை? அப்படி மாநில தலைவர் ஆகிட்டா நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் அதெல்லாம் கிடைக்கும், நம்மளும் ஓய்வு வாங்கிக்கலாம், அண்ணாமலை மாரி நம்மளும் பேசலாம், இருக்கலாம் இல்லையா?
ம். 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 அந்த இதுலதான் எதிர்ப்பு.
அதனால ஆசைப்பட தான் செய்வாங்க, எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாரும் 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள் எல்லாருக்கும் அது ஏன் இப்போ வந்து அவன் ரெட்டி, என்ன ரெட்டி,
ம். அமஸ் பிரசாத்.
அமர் பிரசாத் ரெட்டி வந்து அண்ணாமலை அண்ணா அண்ணா அண்ணான்னு இருந்தாப்புல.
ம்.
இப்போ அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சுட்டு அமர் பிரசாத்தை தலைவராக போறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு சொன்னா, அமர் பிரசாத் ரெட்டி வேணாம்னு சொல்லிட்டு போ, அண்ணனாவது மயிராது போடா அப்படின்னு பண்ணுவாரா இல்லையா?
ம். வேணாம்னு சொல்ல மாட்டாரு. ஆமா, ஆமா.
இது இயற்கை, நேச்சுரல். இது. அதனால வந்து இது வந்து போட்டி இருக்குன்னு சொல்றது, போட்டி இல்லைன்னா தான் பிரச்சனை.
ம்.
போட்டி இருக்க தான் செய்யும்.
இல்ல இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் சொல்லியிருந்தாங்க, பிஜேபி வந்து அதிமுகக்குள்ள வந்து பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை கலப்புன்னு சொல்லிட்டு.
ஆளுங்கட்சி இல்லாமல் இருந்ததுன்னா கூட போட்டி இவ்வளோ இருக்காது.
ஆனா அமித்ஷா எடப்பாடி பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு பாஜகக்குள்ள தான் இப்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இல்லை, அமித்ஷா எடப்பாடியை பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்து தான் அந்த வக்பு திருத்த மசோதா பில் பாஸ் ஆகுது. அதுக்கு வந்து அதிமுக ஆதரிக்கலையே,
ஆமா, ஆமா, ஆதரிக்கல.
ஆதரிக்கலையே.
ம்.
அவங்க நிலையில இன்னமும் தெளிவா இருக்காங்க.
அவங்க தெளிவாக தானே இருக்காங்க. பார்க்கலாம். நான் சொல்றேன், தேர்தலுக்கு முன்னாடியே வந்து
ஆனா இப்ப நீங்க திமுகல இருந்து யாரு போய் பார்த்தாலும் கூட்டணி இப்ப பாத்தீங்களா வந்து பாஜகவோட அடிவடி ஆயிட்டாங்கன்னு சொல்லி பேச மாட்டேங்கிறாங்க. இதே எடப்பாடி அவர்கள் போய் பார்த்தா வந்து பாஜகவோட அடிவடியா மாட்டாரு சொல்லி பேசுறாங்க. என்ன காரணம் இது?
இல்லை, அது ஏன் நம்மளை போன்ற ஆட்களுக்கு அதானே சொல்கிறாங்க. இப்போ நானே திமுகவை எதிர்த்து ஒரு ட்வீட் போட்டாலோ அல்லது ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டாலோ தலை சல தலை சலன்னு வந்துட்டு இவன் பிஜேபி பச்சை அதை இதுன்னு சொல்லிட்டு வச்சு நம்ம ஆளுங்களே என் சமூகத்தை சார்ந்தவன் தானே என்னை திட்டுறான்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? திட்டானா இல்லைங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போது திமுகவை யார் குறை சொன்னாலும் அவங்க பாஜக சங்கி, RSS பாஜக.
ம்.
இது வந்து திமுக வந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டே வருது.
ம்.
அப்போ திமுகவை யாருமே குறை சொல்லாதீங்க, குறை சொன்னால் நம்மளை அந்த பக்கம் தள்ளி விட்டுருவான்.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ இங்கே எப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னா, பாஜகவுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பு திமுக கிட்ட மட்டும்தான் இருக்கு, மற்றவங்ககிட்ட இல்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தை, ஒரு மாயை
பாஜக ஒழிக்கிற மந்திரம் வந்து திமுக மட்டும்.
திமுகவுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படி நீட்டை ஒழிக்கிற மந்திரம் தெரிஞ்சிருந்ததோ அதே மாதிரி பாஜகவுக்கு ஒழிக்கக்கூடிய மந்திரம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
ஒன்று அவன் இருக்கணும், இல்லை நாங்கள் இருக்கணும். அதை தவிர்த்து மூணாவது ஆளாக யாரும் வந்துடக்கூடாதுன்ற விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க.
ம்.
அதுக்கு சில பேர் இந்த பேச்சுக்கு அடிமையாகி அப்படியே போகிறது நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
காலம்தான் பதில் சொல்லுவாங்க.
இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சமீபத்துல பாண்டே அவர்கள் அந்த சாணக்கியாவோட ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. அந்த நிகழ்ச்சியில வந்து சீமான் அவர்களும் கலந்துக்கிட்டாரு, செங்கோட்டையன் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. இப்ப ரெண்டு பேரையும் வந்து நிர்மலா சீதாராமன் பார்த்ததா ஒரு செய்தி வருது. செங்கோட்டையன் டெல்லி போனாரு, எல்லாம் வந்தாரு. இந்த செய்திகளை எப்படி நம்ம அணுகிறது?
இல்லை, செங்கோட்டையன் விஷயம் வேற, ஆனால் சீமான் விஷயம் வேற. சீமான் விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவர் பார்த்தாரோ இல்லையோ எனக்கு தெரியல, அவர் பார்க்கலன்னு தான் ஓப்பனாக சொல்கிறாரு. நான் பார்க்கல, பார்த்தா ஆமாம்.
ஆமா, நான் பார்க்கல.
சீமானை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயம் மூடி ஆமாம் போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார்.
பார்த்தேன்னா
பார்த்தானா பார்த்தேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். புரியுதுங்களா? ஆனால் அவர் வந்து என்ன பார்த்தா மாதிரியே ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது திமுக ஐடி விங். நான் சொல்கிறேன், பார்த்தா கூட என்ன பண்ண முடியும்?
இந்த சமீபத்துல அண்ணாமலை கூட அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறதுக்கு பாத்தீங்களா, அந்த அந்த மீட்டிங் இது வெளியே வந்துச்சு.
இல்லை இல்லை, அப்படி வந்து ஒரு குரோதத்தை தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அப்படிதானுங்க இருக்கு. அதாவது வெளியில கொள்கை வேற, கோட்பாடு வேற, சண்டை வேற, ஆனா உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டு ஒரு நட்பா ஒரு உறவா தானே இருக்காங்க.
பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
எல்லாமே அப்படிதானே இருக்காங்க. அப்படின்னா திமுக காரன் பாஜக காரங்கிட்டயே பேசுனது இல்லையா? பாஜக அமைச்சர்களையே பார்க்கறது இல்லையா?
ஒரு பக்கம் செங்கோட்டையனை வச்சு அதிமுகவுக்கு பிரச்சனை கொடுக்கறது, இந்த பக்கம் சீமானை வந்து எப்படியாச்சும் உள்ள கொண்டு வரதுக்கு முயற்சி நடக்குதா?
இல்லை இல்லை, பாஜக வந்து 2-3 கோடு போட்டு அந்த கோட்டில் நடக்குது. எடப்பாடி நம்ம சொல்றது கேட்க மாட்டாருன்றது தெளிவாயிடுச்சு.
தெளிவாயிடுச்சு.
அப்படின்றதுனால எடப்பாடியை நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். என்ன பண்றது? அப்போ செங்கோட்டையன் போன்ற ஆட்களை இது போன்ற நபர்களை வச்சு
வேலுமணியை தான் முன்னாடி எதிர்பார்த்தாங்க. வேலுமணியை தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, அப்போ செங்கோட்டையன் போன்ற நபர்களை வச்சு நம்ம வந்து அவரை நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியுமான்னு பார்க்கறாங்க. புரியுதுங்களா?
அதே நேரத்தில் வந்து சீமான் வந்து பாஜக தரப்புல சீமான் அணுகிறாங்க, நாம் தமிழர் கட்சி அணுகிறாங்க,
ம். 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 பிஜேபி தரப்புல அணுகுறாங்க.
அது அணுகிட்டு தானே இருப்பாங்க,
ம். எல்லா கட்சியும் கேட்க தானே, 8% ஓட்டு வாங்கியிருந்தா கேட்க தான் செய்வாங்க.
கேட்க தானே செய்வாங்க, அணுகிறாங்க, அது எல்லாமே. ஆனால் சீமான் அதுக்கு 99.9 விழுக்காடு வாய்ப்பில்லை.
கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
கூட்டணி மட்டும் இல்லை, பாஜக கூட ஏன்னா அவரு நான் உட்கார்ந்து பேசும்போது சொன்னாரு, 20 விழுக்காடுக்கு மேல எனக்கு வாக்கு விழுந்துன்னா நீங்க சொல்ற மாதிரி மற்ற அமைப்பு மற்ற கட்சிகளை நான் கூட்டணியில சேர்ப்பேன், அதுக்கு முன்னாடி நான் சேர்த்தா கூட என்னுடைய அந்த சித்தாந்தம் வந்து நாசமா போயிடும்.
ம். ம்.
அப்ப இந்த சித்தாந்தம் நாசமா போயிடுச்சுன்னு சொன்னா வருங்காலத்துல எப்பவுமே தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை யாரும் முன்னெடுக்க முடியாது. எனக்கு பிறகு ஒரு இளைஞர்கள் எடுக்கணும்னா முடியாம போயிடும்.
ம்.
அதனால வந்து இப்படியே போராடிட்டு இருப்பேன். ஒரு காலம் நான் வெற்றி பெறலாம், இல்லைன்னா எனக்கு பிறகு வரக்கூடிய இந்த சித்தாந்தத்தோடு வரக்கூடிய வெற்றி பெறலாம், ஆனா நானும் எப்பவுமே சமரசத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கிட்டே சொன்னார்.
ம். ஓ! இந்த 8% வந்து 20% மாத்தணும் தான் அவரோட திட்டம்.
ஆமா, 8லேருந்து 20 ஆனது பிறகு அப்போ ஒற்றை கருத்து உள்ள சில பல நபர் கட்சிகளை நம்ம வந்து இணைச்சு நம்ம வந்து வெற்றி பெற்றோம்னா ஆட்சியை பிடிக்கலாம்.
ம். இப்ப திமுக, அதிமுக எப்படி இருக்கோ, அதாவது அவங்க 20, 30% வச்சிருக்காங்கல்ல. அது போல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு
ஸ்ட்ராங்கா ஒரு இது ஆயிட்டு அப்போ சின்ன கட்சிகளை கூப்பிட்டு நாம வந்து நின்னோம்னு சொன்னா அப்போ நம்முடைய இதுக்கு அவங்க கட்டுப்படுவாங்க.
ம்.
இல்லைன்னு சொன்னா இப்போ நான் அவங்களெல்லாம் கூப்பிட்டேன்னா அவங்களுக்கு நான் கட்டுப்படுவது ஆயிடும். அப்போ அவங்களுக்கு நான் கட்டுப்படுற மாதிரி ஆயிட்டேன்னு சொன்னா அப்போ என்னுடைய சித்தாந்தம் நாசமா போயிடும்.
ம்.
அப்போ இந்த சித்தாந்தம் நாசமா போயிடும்னா இனி வருங்காலத்துல யாருமே தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வச்சு அரசியல் களம் அமைக்க முடியாத நிலைக்கு நானே காரணம் ஆயிடுவேன். ஆனால் நானும் இருக்க மாட்டேன், இருக்கிறதுலையும் போராடுவேன், இல்லை செத்து போயிட்டுனா இன்னொருத்தன் வந்து அந்த இலக்கை அடைய போறான் அப்படின்றது தெளிவா பேசினாப்புல.
ம். ம்.
அதனால பாஜக என்னாலும் பூசி முழுனாலும் சீமானை எடுக்க முடியாது.
ஆனா ம். தினமலர்ல
அதிமுக அரசியல் ரீதியா வாய்ப்புகள் இருக்கு, போகலாம் போகாமலே இருக்கு, அது வேற விஷயம்.
ம்.
சீமானை வந்து முதல்வர் வேட்பாளர் சீமான் தான்.
ஆமா.
100 சீட்டு ஒதுக்கிட்டாங்க சீமானுக்கு, இவ்வளவு தொகை ஒதுக்கிட்டாங்க.
மோடி சந்திக்க போறதெல்லாம் சொல்றாங்க.
மோடியை சந்திக்கிறது, அதுவும் ஒரிசால வந்து கூப்பிட்டு மோடியை சந்திக்க இவன் ஊடகங்களில் வந்துட்டு இருக்கு.
ஒரு சில
இதெல்லாம் பக்கா தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னா இப்போ கூட வந்து அன்னைக்கு கூட, ஏன்னா அன்னைக்கு கூட ஒரு கூட்டத்தில் போறாரு, பேசுறாரு, தமிழை பற்றி உயர்த்தி பேசிட்டு இருக்கும்போது இதை தமிழ் வந்து உயர்ந்ததுன்னு பிரதமர் கூட பேசியிருக்காருன்னு சொல்றாரு.
ம். ஒரு கோடிட்டு காட்டுறாரு.
ஏன்னா பிரதமரும் போயிட்டு வள்ளுவர் இதெல்லாம் பேசியிருக்காரு இல்லையா, குறள் எல்லாம் பேசியிருக்காரு இல்லையா, அதை மேற்கோள் காட்டி அவங்க ஒரு மாநில தலைவரெல்லாம் வந்திருக்கும் போது அது என்ன சொல்றது, சபை நாகரிகம், அதுக்காக கொஞ்சம் உயர்த்தி பேசியிருக்காரு.
ம், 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 ம். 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 ஆமா.
பேசிட்டு மற்ற சப்ஜெக்டெல்லாம் அடி அடின்னு அடிச்சிருக்காரு.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு எல்லா ஊடகத்தையும் தலைச்சு எனக்கு எத்தனைன்றீங்க, ஒரு நாளைக்கு 50 100 அனுப்புறானுங்க. யார்? திமுக காரனுங்க.
பாத்தீங்களா மோடியை பத்தி பேசுறாரு.
மோடியை பாராட்ட உன் நிலை என்ன, உன் நிலை என்ன, என் நிலை என்னடா நிலை, என் நிலை.
ம்.
நான் என்ன பெரிய அரசியல் சக்தியை நிலையை மாற்றிறதுக்கு இது பண்ணுறது?
ம். இல்ல, சீமான் வந்து அந்த அளவுக்கு டிமாண்ட் எகிறது அப்படின்னு நினைக்கிறேன். சீமான் அவர்களுக்கு வந்து டிமாண்ட் அதிகரிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சீமானை வந்து எதிர்பார்க்குறாங்க. அதாவது எல்லா அரசியல் இப்போ அதிமுக வந்து சீமான் போனால் ஒரு 50 சீட்டு கொடுக்க மாட்டாங்களா?
ம்.
கொடுத்துருவாங்க.
கொடுப்பாங்க.
காசு காசு கொடுத்துருவாங்க.
சமீபத்தோட எஸ் ஏ சந்திரசேகர் கூட வந்து தலைவர் சீமான் பேசியிருக்காரு.
அப்போ கொடுத்துருவாங்க. ஏன்னா ஒரு ஆளுமை பவர் இருக்கு இல்லையா?
ம்.
அதுவும் இன்றைய இளைஞர்களுக்கு ஆளுமைக்கு உண்டான பவர் இருக்கும்போது அது தேர்தலில் மிகப்பெரிய ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு எங்கேயோ போயிடுமே.
ம். ம். ம்.
அப்போது அதை எதிர்பார்ப்பாங்க ஒவ்வொரு கட்சியும். இப்போ திமுக கிட்ட போய் சீமான் வராரு நீங்கள் ரெடியான்னு சொன்னால் திமுக வேணான்னு சொல்லுமா?
ம். வரத்தான் சொல்லுவாங்க.
அண்ணா சொல்கிற மாதிரி தான் டைலாக் சொல்லுவோம்.
ம். ம்.
அண்ணா வந்து அண்ணா கிட்ட கலைஞர் போய் கேட்டாராம், நம்முடைய எம்ஜிஆர் வந்து திமுகவில் சேரணும்னு சொல்கிறாரு, உங்கள்கிட்ட நேரம் ஒதுக்க கேட்டார், உங்களை சந்தித்து திமுகவில் சேர போகிறாரா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்போ அண்ணா சொன்னாராம், வானத்தில் உள்ள நட்சத்திரம் என் தோளில் வந்து அமர்ந்தா தட்டியாக விட முடியாது, கூட்டோட அணைச்சி அப்படின்னா அவருக்கே விட.
ஆ.
இப்போ அதேமாரி திமுக தலைமை கிட்ட போய் சீமான் இப்படி வரேன்றாருங்க, நீங்கள் என்னங்க சொல்கிறீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணுவார், டேய் முதல்ல கூட்டு வாடா.
சீமான் பாரு. ஆமா, ஆமா. அந்த அளவுக்கு அவருக்கு
ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இருக்காரு, அதில் தெளிவாகவும் இருக்காருன்னும் போது எல்லாமே தயாராக தான் இருப்பாங்க. அது பாஜக மட்டும் இல்லை, அதிமுக தயாராக இருக்கும், திமுக தயாராக இருக்கும். ஆனால் சீமான் எங்கிட்ட பேசுனது, அவர் பேசுனது பார்த்தீங்கன்னு சொன்னால்
இல்ல. ஏன்னா விஜய் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. விஜய் தான் அந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப விஜயோட பேச்சு அதிகமா இல்லாம சீமான கூட்டணிகள் இருக்கிறதா பெரிய இதா வந்துட்டு இருக்கு.
இல்லை, விஜயை வந்து ஆமாம்மா, விஜய் யாரும் வாங்கிக்கலாங்க, அது கார்பரேட்டுங்க, அது யார் வேணா வாங்கிக்கலாம், காசு தான் தேவை.
யாரும் வாங்கிக்கலாங்கிறீங்க.
ஆனால் சீமான் அவ்வளோ சாதாரணமாக வாங்க முடியாது.
ம்.
பேசலாம் நீங்கள், சீமான் அதை பண்ணார், இது பண்ணார், இதை காசு அடிச்சிட்டார், அதை காசு அடிச்சிட்டார், நம்ம செந்தில் வேல் வச்சு செந்தில் மாதிரி வீசலாம்.
ஆ.
ஆனால் காசு கொடுத்தா வாங்க போகிறாரு, நிதி தானே, வேணான்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம். ஆமா, எல்லா கட்சியும் நிதி வாங்கிட்டு தான் இருக்கு. எல்லா கட்சியும் நிதி வாங்கிட்டு தான் இருக்கு.
நாம வாங்க தான் போவார்.
ஆ.
அதுக்குன்னு சொல்லி கொள்கையை மாறுவாரா? வாய்ப்பு இல்லை. மாறினான்னு சொன்னால் அதான் சொல்றேன், தமிழ்நாட்டில் வந்து இனி தமிழ் தேசியம் யாருமே பேச முடியாத நிலைக்கு ஆகிடும்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.